இங்கே ஒரு ஆளு செடிகளுக்கு நடுவுல இருந்து ஒரு பறவையை எடுக்கிறாரு. அதை கையில எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது பறவை இல்ல, பறவை மாதிரியே இருக்க ஒரு குழந்தைன்னு. அதை கையில எடுத்தோடனே ஆச்சரியப்பட்டவர் இது வேற ஏதாச்சும் பறவைக்கு சொந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லா பறவைகள்ட்டையும் கேட்கிறாரு. ஆனா இங்க ஒரு பறவை கூட இல்லாதனால இதை நான் உள்ளேயே எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அவரு உள்ளே எடுத்துட்டு போயிடுறாரு. வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனவர் நேரா அவங்க வைஃபு கிட்ட கொண்டு போய் காட்டுறாரு. அவங்களும் அதை பார்த்துட்டு இது என்ன பறவையான்னு கேட்கறாங்க. இல்ல இது பறவை மாதிரியே இருக்க ஒரு குழந்தைன்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்கெட்ல வைக்க சொல்றாரு. உடனே அவங்களும் பக்கத்துல இருந்த ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட் எடுத்து அதுல கொஞ்சம் கிளாத்ஸை போட்டு அதுல அந்த குழந்தைய வச்சிடுறாங்க. அந்த லேடியும் கொஞ்சம் வாட்டர் எடுத்து அதோட வாயில வச்சு பாக்குறாங்க. உடனே அந்த குழந்தை குடிக்குது. அதை பார்த்தவங்க இது ரொம்பவே கியூட்டா இருக்கு, இதை நம்மளே வளர்க்கலாம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு தேவையான மில்க் கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு பொம்மையில இருந்து ட்ரெஸ்ஸை கட் பண்ணி அந்த குழந்தைக்கு போட்டு விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அதோட ஃபெதர் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சாக்ஸை கட் பண்ணி அதோட ஃபெதரையும் கவர் பண்ணிடுறாங்க. ஆனா நெக்ஸ்ட் டே அதை ஊருக்குள்ள கூட்டிட்டு போனோன்னே அங்க இருக்க எல்லாருமே அந்த குழந்தை ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா ஒரு சிலவங்க அதை டச் பண்ண ட்ரை பண்ணும்போது இவங்க யாராச்சும் அதுல இருக்க ஃபெதரை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு உடனே அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்துடுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை ரொம்பவே நல்லா வளர்ந்துருது. வளர்ந்தது மட்டும் இல்லாம பறக்கவும் ஆரம்பிக்குது. அதை பார்த்து இவங்க எல்லா குழந்தையோட இந்த குழந்தை வித்தியாசமா இருக்குன்னு சந்தோஷப்பட்டாலும் அவங்க கூட இந்த குழந்தை அட்டாச்சா இல்லாம மற்ற பறவைங்க கூட தான் அட்டாச்சா. ரெண்டு வயசாயும் இந்த குழந்தையால பேச முடியாதனால இவங்க அம்மா இந்த குழந்தைக்கு பேசுறதுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. ஆனா இந்த குழந்தையால பேச முடியல. இந்த குழந்தைக்கு மனுஷங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து பிளேட்ல வச்சு ஒரு ஃபோர்க் வச்சு கொடுக்குறாங்க. ஆனா அந்த குழந்தை அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம கீழே கிடக்கிற ஸ்பைடர்ஸையும் பூச்சியையும் பிடிச்சி சாப்பிடுது. அவங்க என்னதான் ஒரு ஃபோர்க் எடுத்து அதோட காலில் வச்சு கொடுத்தாலும் அதனால அதை சாப்பிட முடியாம தூக்கி போட்டுருது. இவங்களும் அந்த குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணாம இனிமே அந்த குழந்தைய வெளியிலலாம் கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இவங்க போன நேரம் ஒரு ஹண்டர் அங்க வரவும் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் ஒரு பாத்ரூம்ல உட்கார வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து பாக்குறாங்க அந்த பொண்ணை காணா வெறும் ஷூ மட்டும்தான் இருக்கு. அங்கிருந்த ஒரு விண்டோ வழியா பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பொண்ணு அங்க இருக்க பறவைங்களை பார்த்து அதுங்க கூடயே பறக்க ஆரம்பிச்சிடுறா. இந்த பொண்ணுக்கும் பறக்கிறதே தான் ஃபர்ஸ்ட் டைம்னால சடனா பறக்கும் போதே கீழே விழுந்து ஒரு வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறா. அதனால இவங்க அப்பா அம்மா இவன் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டான்னு சொல்லிட்டு ஊர் ஊரா தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பொண்ணு மாட்டிக்கிட்ட ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவ வந்து இந்த பொண்ணை நல்லாவே பாத்துக்கிறா. அது மட்டும் இல்லாம அவளை கூப்பிட்டுக்கிட்டு ஷாப்பிங்லாம் போறா. அதுக்கப்புறம் வந்து அவளை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறா. அது ஒரு காடா இருக்கவும் இந்த பொண்ணு அந்த இடத்த பார்த்தோன்னே பறக்க ஆரம்பிச்சிடறா. இந்த குட்டி பொண்ணு ரொம்ப நேரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறா. ஆனா காலையில பார்க்கும்போது தான் தெரியுது அங்க ரெண்டு கப்புள்ஸ் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க தேடி வந்திருக்குது அந்த ரெக்க உள்ள பொண்ணதான். உடனே அந்த குட்டி பொண்ணும் எனக்கு அந்த பொண்ணை தெரியும், அவ மேலதான் இருக்கான்னு சொல்றா. இவங்க அப்பா மேல போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு அங்க இல்லவே இல்லை. ஏன்னா மறுபடியும் அவ பறவைங்களெல்லாம் பார்த்து பறக்க ஆரம்பிச்சிடுறா. ஆனா இந்த டைமும் பாத்தீங்கன்னா பறந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய பறவைங்க வந்து அவளை அட்டாக் பண்ணவும் ஒரு இடத்துல அவ கீழே போய் விழுந்துடுறா. அவ விழுந்த இடம் ஒரு சர்ச்சுனால அங்க இருக்கவங்க எல்லாம் ஏதோ வித்தியாசமா தெரியுதுன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு இது ஒரு குட்டி பொண்ணுன்னு தெரிஞ்சோன்னே ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு கால் பண்ணி அவங்கள வர வச்சு அந்த பொண்ணை காப்பாத்த சொல்றாங்க. ஆனா அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ் அங்க வர்றதுக்குள்ள அவ மறுபடியும் பறந்து அங்கிருந்து போயிடுறா. இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அப்பா அம்மா அந்த ஃபயர் ஃபைட்டர்ட்ட போய் மறுபடியும் ஹெல்ப் கேட்கறாங்க. இவங்களும் வந்து அந்த பொண்ணை தேடி போறாங்க.
ஆனா ஒரு இடத்துல அந்த பொண்ணோட கிளாத் மட்டும் கிடக்கு. அதை பார்த்தும் அந்த ஃபயர் ஃபைட்டர் அதுக்குள்ள இறங்காம எனக்கு இது அலர்ஜின்னு சொல்லிட்டு நின்னுறான்.
க்கு.
ஆனா அங்க இருந்த ஒரு குட்டி பொண்ணு மட்டும் சடனா உள்ள இறங்கி பாக்குறா. ஆனா அந்த குட்டி பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. ஆனா அந்த குட்டி பொண்ணை எப்படியோ அந்த ஃபயர் ஃபைட்டர் கண்டுபிடிச்சிடுறாரு.
ஆ.
அவளோட கையில அடிபட்டு இருக்கவும் அவளுக்கு கட்டு போட்டு அவளை மறுபடியும் பறக்க விட்டுறாரு. இந்த பொண்ணும் பறந்து ரொம்ப தூரம் போயிடுறா. இதை பத்தி கேள்விப்பட்ட அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணை தேடிக்கிட்டு ரொம்பவே அலைய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த பொண்ணு கடலுக்கு மேல பறந்துகிட்டு இருக்கும்போது அவளால பறக்க முடியாம கடலுக்குள்ள விழுந்துடுறா.
க.
அந்த சத்தம் கேட்ட அவங்க அப்பா அது யாருன்னு போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது அந்த பறக்கிற குட்டி பொண்ணு தான். உடனே அவரும் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறாரு. மறுபடியும் இவங்க அந்த பொண்ணுக்கு ஃப்ரீடம் கொடுத்து நல்லாவே பாத்துக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு நைட்டெல்லாம் வெளியில பறக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவும் இதுக்கு மேல இவளை அடைச்சு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் அவ இஷ்டத்துக்கு பறக்க விட்டுறாங்க.
ஆங்க.
அந்த பொண்ணும் எதை பத்தியுமே யோசிக்காம மறுபடியும் சுதந்திரமா அங்கிருந்து பறந்து போயிடுறா.
அந்த.